ஹல்லேலூயா. இந்த வேளையிலும் கூட நாம் வேத வசனத்தை தியானிக்கும் நேரத்துக்கு வந்திருக்கிறோம். நாம் தொடர்ந்து வேத வசனத்தை தியானிக்கும் நேரத்திலே நாம் இன்றைய நாளில் குறித்து அநேக காரியங்களை, இந்த மாதத்திலே அநேக காரியங்களை குறித்து பேசுகிற மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தை பொதுவாக எடுத்துக்கொண்டால் அநேக சபைகளிலே அநேக இடங்களிலே பேசுகிற ஒரு காரியம் இந்த மாதம் ஒரு ஆசீர்வாதத்துக்குரிய மாதமாக இருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு இடையில் ஒரு ஆசீர்வாதமான மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. எனவே இந்த மாதத்திலே அநேக வாக்குத்தத்தங்கள், அநேக ஆசீர்வாத வாக்குத்தத்தங்கள், அநேக தீர்க்க தரிசனங்கள் சொல்லுகிற இந்த மாதமாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, இன்றைய நாளிலே இந்த நாள் நாம் பார்க்க போகிற காரியம்தான் இந்த வாக்குத்தத்தம். ஏன் இந்த மாதத்திலே அநேக வாக்குத்தத்தங்களை கொடுப்பார்கள்? அநேக ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்கள், அநேக தீர்க்க தரிசனங்கள் நாம் கேட்கக்கூடும். எனவே கடந்த வருடம், இந்த வருடம் நாம் முதல் கிறிஸ்துமஸ் அன்று நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் அநேகம். அன்று சொன்ன தீர்க்க தரிசனங்கள், இந்த வருடத்திலே நடைபெற போகிற தீர்க்க தரிசனங்களை குறித்து அநேக போதகர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லியிருப்பார்கள். 2020இல் அநேக காரியங்கள், இது ஆசீர்வாதமான வருடமாக மாறப்போகிறது, இந்த வருடத்திலே அநேக காரியங்கள் நடக்கும் என்று அநேக தீர்க்க தரிசனங்களை நாம் கேட்டோம். நம்முடைய சபைகளிலும் அநேக தீர்க்க தரிசனங்கள் கேட்கப்பட்டது. எனவே இந்த ஆசீர்வாதமான மாதத்தில் நாம் எதிர்பார்க்கும், ஒவ்வொரு கிறிஸ்தவ தேவ பிள்ளைகளும் எதிர்பார்க்கிற இந்த மாதத்திலே எனக்கு என்ன ஆண்டவர் வாக்குத்தத்தம் தரப்போகிறார், என்ன காரியத்தை ஆண்டவர் என்னோடு பேச போகிறார் என்பதை குறித்து நாம் ஆவலாக இருப்போம். இந்த வருகிற நாட்களை, கிறிஸ்துமஸ் நாட்களை எண்ணி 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 பார்த்து கொண்டிருப்போம். இந்த வருடத்திலே நம்முடைய சபைகளிலே நம்முடைய போதகர், அநேக வெளி தேசங்களிலே உள்ள போதகர்கள் என்ன வாக்குத்தத்தங்கள் தரப்போகிறார்கள், என்ன தீர்க்க தரிசனங்கள் சொல்ல போகிறார்கள் என்று. தீர்க்க தரிசனங்கள் சொல்வதை குறித்து நான் தவறு சொல்லவில்லை. இந்த சொல்லிய தீர்க்க தரிசனங்கள் ஏன் நடக்கவில்லை, அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அநேக தீர்க்க தரிசனங்கள் மூலம் அநேக சந்தோஷத்திற்குள்படுத்தப்படுகிறார்கள். சபைகளிலே தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்படும். இந்த வருடத்திலே இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கப்படும், இப்படிப்பட்ட அரசியல் மாறப்படும், அநேக தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்படும். ஆனால் இந்த வருடத்துக்கு கூறிய அநேக தீர்க்க தரிசனங்கள் நடைபெறாமல் போய்விட்டது. இதற்கு என்ன காரணம் என்பதை தேவ பிள்ளைகள் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
தொடர்ந்து நாம் பார்ப்போமானால், இந்த ஆசீர்வாதமான மாதம் இது 12வது மாதம் வந்துவிட்டால், கிறிஸ்துமஸ் மாதம் வந்துவிட்டால் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் நினைக்கிற ஒரு காரியம்தான் இந்த மாதம் தான் ஆசீர்வாதமான மாதம் என்று. அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, இந்த மாதத்திலே கிறிஸ்துமஸ் நாட்களிலே வாக்குத்தத்தங்கள் நிறைய கொடுக்கப்படும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாக்குத்தத்தம், எல்லாம் ஆசீர்வாதத்திற்குரிய வாக்குத்தத்தமாகவே இருக்கும். ஏனென்றால் நம்முடைய தேவ பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தத்தக்கதாக ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களை அவர்கள் அச்சிடப்பட்டிருக்கிறது. அந்த வாக்குத்தத்தங்களை எடுத்து அவர்கள் பங்கிட்டு பகிர்ந்து கொடுத்து விடுவார்கள். அந்த வாக்கு தத்துவத்தை எடுத்துக்கொண்டு நாம் என்ன செய்வோம் என்றால், இன்றைய வருடத்திலே எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் இதுதான் என்று நாம் பேச ஆரம்பித்து விடுவோம். அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறோம். விசுவாசம் நல்லதுதான். தேவனுக்குள்ளே நாம் விசுவாசமாக இருக்க வேண்டும். விசுவாசம் நமக்கு உகந்தது. எனவே இந்த ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களை நாம் கேட்கும் பொழுது ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களை நாம் எப்படி பெற்றுக்கொள்கிறோம்? நாம் எப்படி அந்த ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ள, ஆசீர்வாதமான வார்த்தைகளை பெற்றுக்கொள்ள, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். எனவே வேதத்திலே ஆசீர்வாதம் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும், ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளும் விதம், அந்த விதத்தின்படி நீங்கள் வாழும் பொழுது, அந்த விதத்தின்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் ஆசீர்வாதங்கள், அந்த வார்த்தையின்படி நீங்க வாழாவிட்டால் உங்களுக்கு ஏற்படும் சாபங்கள், இது மூன்றுமே இரண்டுமே பிரித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, நாம் வேதத்தை வாசிக்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது நாம் ஆசீர்வாதத்துக்குரிய வசனங்களை மாத்திரம் வாசித்துக் கொண்டு போகிறோம். உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீர் ஆசீர்வாதமாயிருப்பாய், நீர் கடன் வாங்க மாட்டாய், கடன் கொடுப்பாய் என்று அநேக வாக்குத்தத்தங்கள், அநேக வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை கேட்ட பொழுது நம்முடைய இருதயத்திலே ஒரு சந்தோஷம். நான் இந்த வருடத்திலே யாரிடம் கடன் வாங்க மாட்டேன், கடன் கொடுப்பவனாய் இருப்பேன். நான் யாருக்கும், யார் எனக்கு விரோதமாய் கிரிகை செய்தாலும் தேவன் எனக்காக யுத்தம் செய்வார் என்று அநேக வேத வசனங்கள் நமக்கு வாக்குத்தத்தமாக வந்த பொழுது நாம் அந்த வாக்குத்தத்தங்களை, அந்த வசனத்தை, ஆசீர்வாதமான வசனத்தை நாம் எண்ணிக்கொண்டு இருக்கிறோம். எனவே வேதம் சொல்லுகிறது, இந்த படி வேதம் எப்படி சொல்லுகிறதோ அந்த வார்த்தையின்படி நீ வாழும் பொழுது, அந்த வேத வசனத்தின்படி நீ வாழும் பொழுது, நீ காரியங்களை செய்யும் பொழுதுதான் உன்னுடைய ஆசீர்வாதம் இரட்டிப்பாக மாறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒரு காரியத்தையும் செய்யாமல், நாம் தேவன் கூறிய ஒரு கட்டளையும் பின்பற்றாமல், தேவன் கூறிய ஒரு வசனத்தை கூட நாம் பெற்றுக்கொள்ளாமல், அந்த வசனத்தின்படி நடக்காமல், நாம் ஆசீர்வாத வசனங்களை நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்த பிறகு இந்த வருடத்திலே ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் எனக்கு கிடைத்திருக்கிறது என்று சொல்லிவிட்டு அடுத்த நாட்களிலே நாம் அநேகருக்கு பாவங்களை செய்து கொண்டு அநேகருடைய காரியங்களிலே பங்கு கொள்ளாமல் அநேகருக்கு பொய் சாட்சி சொல்லிக்கொண்டு வாழ்வதினால் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறாது. அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, அநேகர் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பார்க்கிற முகநூல்களிலே அப்படி அல்ல என்றால் உங்களுக்கு அனுப்புகிற போட்டோக்களை நீங்கள் பார்க்கும் பொழுது அதில் ஒவ்வொரு இடத்திலும் உங்களுடைய ஆசீர்வாதங்களை குறித்தே அனுப்புவார்கள். இன்றைய நாளிலும் உன்னுடைய செயல்கள் எல்லாம் ஆசீர்வாதமாக மாறும் என்று. எனவே அதை நான் பார்க்கும் பொழுது இன்றைய நாளிலே நான் ஆசீர்வாதமாக மாற்றப்படுவேன் என்று நாம் விசுவாசிக்கிறோம். எனவே இந்த ஆசீர்வாதமான வார்த்தைகளை அனுப்புவதற்கு முன்னமே, நாம் வாசிக்கும் முன்னமே இந்த ஆசீர்வாதம் எதனால் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். உபாகமத்திலே நாம் வாசிப்போம். 28வது அதிகாரத்திலே வாசிப்போமானால், நீ பட்டணத்திலும், 3வது வசனத்தை பாருங்கள், நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். இப்படி இந்த உபாகமத்திலே நீங்க எடுக்க போகும்போது அநேக ஆசீர்வாதமான வசனங்கள் இருக்கிறது. எசாயா புத்தகத்திலே ஆசீர்வாதமான வசனங்கள், யோபு புத்தகத்திலே ஆசீர்வாதமான வசனங்கள். இந்த ஆசீர்வாதமான வசனங்களை மாத்திரம் எடுத்துக்கொண்டு அநேகருக்கு இந்த வசனங்களை அநேகர் கொடுத்து கொண்டிருக்கிறார். அநேக சபைகளிலே இன்றைய நாளிலே அந்த ஆசீர்வாதமான வசனங்களை மட்டும் மாத்திரம் பேசுகிறவர்களாய் இருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, இது சபை ஜனங்கள் இதை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய ஆசீர்வாதமான வசனங்கள் நாம் கேட்கும் முன்பு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேதம் எப்படி சொல்லியிருக்கிறது என்பதை வாசித்து நாம் தியானிக்க வேண்டும். இந்த வசனத்தின்படி, வேத வசனங்களின்படி நாம் வாழாவிட்டால் நம்முடைய ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டு போகும். நீங்கள் உபாகமத்திலே நீங்கள் வாசிப்பீர்களானால் 28வது அதிகாரத்திலே நீங்கள் தொடர்ந்து வாசித்துக் கொண்டு போகும் பொழுது தேவன் கூறிய காரியங்களிலே நீங்கள் கடைபிடிக்காவிட்டால், தேவன் கூறிய காரியங்களை நீங்கள் செய்யாவிட்டால் உங்கள் வாழ்க்கையிலே வருகிற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களும் சாபமாக மாறும் என்று வேதம் சொல்லுகிறது. அநேக வேத புத்தகத்திலே அநேக இடங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தேவன் கொடுத்த கட்டளைகளை, தேவன் கற்பித்த பாடங்களை நீங்கள் மீறுவீர்களானால் உங்களுடைய ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டு போய்விடும். ஒரு காரியத்தை மாத்திரம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் கூறிய கட்டளைகளை பின்பற்றும் பொழுது நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். தேவன் கூறிய காரியங்களை நீங்கள் பின்பற்றாத பொழுது உங்களுடைய ஆசீர்வாதம் சாபமாக மாறிவிடும் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, நீங்கள் தொடர்ந்து வேத உபாகமங்களை, எசாயா புத்தகங்களை, மல்கியா புத்தகங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது அநேக இடங்களிலே ஆசீர்வாதங்களை குறித்து வேதம் பதிவு செய்திருக்கிறது. எனவே இந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் உபாகமத்திலே 27வது அதிகாரத்திலே 19வது வசனத்தை நாம் வாசிப்போமானால், அது 15இலிருந்து நீங்க தொடர்ந்து வாசிப்பீர்களானால் அநேக காரியங்களை இருக்கிறது. நான் ஒரு வசனத்தை கூட நாம் செய்ய முடிந்த ஒரு காரியங்களை நான் அநேகரிடம் இப்பொழுது எதிர்பார்ப்பு இருக்கிறது. நாம் சுவிசேஷம் சொல்லும் போகும் பொழுது, ஒருவரை சந்திக்க போகும் பொழுது அநேக காரியங்கள் வேதம் சொல்லியிருக்கிற ஒரு முக்கியமான காரியம். இந்த காரியங்களிலே அநேக இந்த காரியங்களை நாம் செய்ய விரும்பி செய்ய வேண்டும். தேவன் இந்த காரியத்தின் மேல் மிகவும் பிரியமாய் இருக்கிறார். 19வது வசனத்தை வாசிப்பீர்களானால், பரதேசி, திக்கற்றவன், விதவைகள் ஆகிய இவர்களுடைய நியாயத்தை புரட்டுகிறவன் சபிக்கப்படுவான். எனவே இந்த காரியங்களிலே திக்கற்ற பிள்ளைகள், விதவைகள், அனாதைகள், உங்களுடைய ஏழைகள், சொந்தக்காரர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள், இவர்களை நீங்கள் விசாரிக்க வேண்டும். இதுதான் வேதம் சொல்கிறது. உங்களுடைய அன்பை வெளிப்படுத்த வேண்டும். தேவனுடைய அன்பை வெளிப்படுத்த வேண்டும். இந்த அன்பை நீங்கள் வெளிப்படுத்தும் பொழுதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் கடந்து வரும் என்பதை வேதம் மறைமுகமாக சொல்லாமல் நேரடியாகவே சொல்லியிருக்கிறது. எனவே நம்முடைய இருதயத்திலே தேவன் எதிர்பார்க்கிறது அந்த அன்பு. அந்த அன்பு இருக்கும் பொழுது தேவனுடைய கட்டளையை நாம் மீறுவது இல்லை. இந்த அன்பு இல்லாத மனிதர்கள் தான் தேவனுடைய கட்டளைகளை மீறுகிறார்கள், தேவன் சொன்ன காரியங்களை மீறுகிறார்கள். எனவே அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, தேவன் கூறிய வார்த்தையின்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்காவிட்டால் உங்கள் குடும்பங்களிலே ஆசீர்வாதங்கள் வருவது இல்லை. தேவன் கூறிய காரியங்களின்படி நடக்கிறவன் தான் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வான் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, நாம் மற்றவர்களுடைய பணங்களை அபகரித்துக் கொண்டு, மற்றவர்களுடைய இடங்களை அபகரித்துக் கொண்டு, மற்றவர்களுக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டு, ஒருவருக்கொருவர் பொய் சாட்சி சொல்லிக்கொண்டு இருக்கும் பொழுது எந்த ஆசீர்வாதமும் நம்முடைய வாழ்க்கையிலே வந்து சேராது என்பதை வேதம் திட்ட தெளிவாக நமக்கு போதித்திருக்கிறது. எனவே அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, இந்த மாதத்திலாவது இந்த வருடத்திலாவது உங்கள் வாழ்க்கையிலே அநேக தீர்க்க தரிசனங்களையும் வேத வாக்கு தத்தங்களையும் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதமான அந்த வாக்கு தத்தம் எப்படி இருக்கிறது என்பதை கூட நீங்கள் வேதத்தில் வாசித்து விட்டு அதற்கு முன்னால் என்ன சொல்லியிருக்கிறது, இந்த கட்டளைகளை இந்த காரியங்களை நீ செய்யும் பொழுதுதான் உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். நாம் ஒரு இடத்தில் வேலை செய்யும் பொழுது நாம் செய்கிற வேலையை சரியாக செய்தால்தான் அதற்கு கூலி கிடைக்கும். அதே போல் தான் இந்த வேதத்தில் எழுதியிருக்கிறது. தேவனுடைய வார்த்தைகளை கட்டளைகளை நீ கீழ்ப்படிந்து வரும் பொழுதுதான் தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். தேவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று எல்லா காரியங்களையும் நீங்கள் செய்துவிட்டு, தேவனுக்கு சித்தமில்லாத காரியங்களை செய்துவிட்டு, இன்றைய வருடத்திலே எனக்கு ஆசீர்வாதம், இன்றைய வருடத்திலே எனக்கு கிடைத்த தீர்க்க தரிசனம் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருப்பதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த ஆடியோவை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் இந்த வேத வசனத்தை குறித்து நீங்கள் தியானித்துக் கொள்ள வேண்டும். சத்தியத்தை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே இது சத்தியம் அநேகர் சத்தியத்தை குறித்து பேசும் பொழுது ஆசீர்வாதங்களை மாத்திரம் குறித்து பேசுகிறார்கள். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்தின் பலன்தான் உங்கள் ஒவ்வொரு காரியத்தின் கிடைக்கிற பலன் அந்த ஆசீர்வாதம் என்பதை அவர்கள் உங்களுக்கு சொல்வதில்லை. எனவே நீங்கள் இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் தியானிக்க வேண்டும். வேதத்திலே அநேக காரியங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த காரியங்களை நாங்கள் வாசித்து தியானித்து நம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். போதகர்கள், மூப்பர்கள் உங்கள் மேல் கைகளை வைத்து ஆசீர்வதித்து உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்த பிறகு நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதில்லை. ஏனென்றால் உங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய நடத்தையிலும் உங்களுடைய சொந்த உழைப்பிலும் தான் உங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். வேத வார்த்தைகளை கொடுத்து விட்டார் போதகர், எங்கள் தலைகள் மேல் கைகளை வைத்து ஆசீர்வதித்து விட்டார், இந்த வருடம் எனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பது பொய்யான காரியம். நம்முடைய ஆசீர்வாதம் தேவனுடைய கட்டளைகளின்படி நடக்க வேண்டும், வேத வார்த்தையின்படி நடக்க வேண்டும். தேவ பிள்ளைகளுக்கு மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அவர்களுடைய கஷ்ட துன்பங்களை நாம் பங்கு கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் கடந்து வரும். அது மாத்திரமல்ல, நாம் ஒவ்வொருவரும் முகமாக உழைக்க வேண்டும். தேவன் உழைக்கிறவர்களுக்கு அவர் அன்பு காட்டுகிறவராய் இருக்கிறார், உழைக்காதவனை வெறுக்கிறார். எனவே நாம் உழைக்கும் பொழுது, நாம் சம்பாதிக்கும் பொழுது, நாம் தேவனோடு கூட அவருடைய காரியங்களில் நடந்து கொண்டு தேவனுடைய பலத்தோடு கூட நாம் உழைக்கும் பொழுது தேவன் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறவராய் இருக்கிறார். அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, இந்த ஆடியோவை கேட்கிற, வீடியோவை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் இந்த வீடியோவிலே வேதத்தை பற்றி புரிந்து கொள்ள, தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். எனவே இந்த வேதம் தான் நம்முடைய வாழ்க்கையாக இருக்கிறது. இந்த சத்தியத்தை வாசித்து சத்தியத்தின்படி நாம் வாழ வேண்டும். சத்தியத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதபடிக்கு சத்தியத்தின் உள்ளபடி நாம் வாழும் பொழுது தேவனுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்கள் குடும்பத்தை சேரும். ஹல்லேலூயா. இவ்வளவு நேரமாக தேவன் இந்த வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள தேவன் கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே ராஜா, இன்றைய நாள் முழுவதும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்க அப்பா. இந்த வேதத்தை அவர்கள் வாசித்து உம்முடைய ஆசீர்வாதத்தை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை சத்திய ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் உணர்த்தும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord.